Hello students, welcome to our School News Tamil channel. இப்போ நீங்கள் அஃபிஷியல் நியூஸ் கிளிப்பை பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் உண்மை. சென்னையிலிருந்து நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டிருக்கிறதால தமிழ்நாட்டில் அக்டோபர் ஒன்றாம் தேதியில் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இயல்பை விட ஐம்பத்தி ஏழு சதவீதம் மழை அதிகமாக பதிவாகியிருக்கு. இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மேலாக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாவட்டங்கள்லாம் என்னென்ன, விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, குட் நியூஸ் என்ன, பேட் நியூஸ் என்ன, விளக்கமாக பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல மழை பெய்யுதுன்னா எங்கே இருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். மறக்காம அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதுக்கப்புறம் இன்னும் மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும், அதில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் உடனுக்குடன் சூடாக உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தோம்னா வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்கு, இது நமக்கே தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா பசங்களா, தமிழகத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே ஐம்பத்தி ஏழு சதவீதம் மழை பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மோந்தா புயல் எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. அந்த மோந்தா புயல் வந்து சென்னையிலிருந்து நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து மையம் கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புயல் வந்து வரும். அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி அந்த புயல் வந்து வலுப்பெறும்னு சொல்லியிருக்காங்க. பெருசாக சேதம் இது வரைக்கும் இல்லை அப்படின்னாலுமே கடலோர மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாவட்டங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கை வந்து பார்த்தோம்னா இன்னும் நாளைக்கு உங்களுக்கு தொடர்ந்துச்சுன்னா இதே சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு நாளை உங்களுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த மாவட்டங்களுக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்களா, வேற எந்த மாவட்டங்களுக்கும் இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டங்களுக்கான கனமழை எச்சரிக்கை மஞ்சள் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோ அலர்ட் அதுவும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த பகுதிகளில் நீங்கள் இருக்கீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். ரொம்ப மோந்தா புயல் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை காரணமாக வர ஆரம்பிச்சிச்சுங்க இல்லையா? ஸோ மோந்தா புயலின் காரணமாக கடலோர மாவட்டங்களையும் பாதிப்பு இருக்கும். மயிலாடுதுறை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அப்புறம் அந்த இங்கெல்லாம் வந்து சேஃபாக இருக்கணும். ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து நாளைக்கு கன்ஃபார்மாக விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். ஸோ அங்கே வந்து பார்த்தோம்னா அஃபிஷியலாகவே நமக்கு விடுமுறையை அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்குது. இப்போ மழையினுடைய தீவிர நிலவரங்கள் எப்படி இருக்கின்றதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கள் கலந்து ஆலோசித்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து லீவு டிக்ளேர் பண்ணுவாங்க. நாமளாவே ஒரு அசம்ஷனுக்கு போகக்கூடாது. ஆனால் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை வந்து தொடர்ந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது, மழை பெய்து கொண்டே இருக்குது அப்படின்னா நூறு சதவீதம் நாளைக்கு மழை வருவதற்கு வாய்ப்புகள் வந்து சாத்தியம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், இன்னும் வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டங்களுக்கான கனமழை எச்சரிக்கை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட சேனலை இணைந்திருங்க. வாட்ஸ்அப் சேனலை மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் வரும். Thank you students.